Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். அதாவது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் திரையரங்கம் பாருங்கள். ஆல்பர்ட் திரையரங்கம் புரட்சித் தலைவர் மலைக்கள்ளன் திரைப்படம் வந்து இன்னிலேருந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் கழிச்சு இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. உண்மையிலேயே வந்து தலைவர் பக்தர்கள்லாம் இது ஒரு கொண்டாட்டம் ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே இந்த படத்துக்கு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள், தலைவருடைய புகழை பரப்புவோம். இப்போ வந்து ஆல்பர்ட் திரையரங்கில் மேனேஜர் மாரியப்பன் சாரை வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். அவர் மீட் பண்ணி அவருடைய கருத்துக்களை கேட்போம். கேட்டுட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் வாங்க. அனைவரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஷோ மாலை காட்சி வந்து உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. உங்களுக்கு வந்து இந்த இலவசமாக வழங்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா உலகப்பேரவை mgr பக்தர்கள் குழு. அவங்க தான் வந்து ஈவினிங் ஷோ வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. டிக்கெட்டு டிக்கெட் வேணுன்றவங்க நம்ம சென்னை தமிழ் ட்ரெண்டிங் சேனலையும் காண்டாக்ட் பண்ணுங்கள், டிக்கெட் கிடைக்கும். மாரியப்பன் சாரை பார்ப்போம், என்ன சொல்கிறார் பார்ப்போம் வாங்க. நன்றி. எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் திரையரங்கில் இருக்கோம். ஆல்பர்ட் திரையரங்கில் மாரியப்பன் சார் அவருடைய அறையில் தான் இருக்கும். அதாவது புரட்சித் தலைவர் நடித்த மலைக்கள்ளன் மலைக்கள்ளன் திரைப்பட அதை ரிலீஸ் பற்றி நாங்கள் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். சார் வந்து என்ன சொல்கிறான்னு கேட்போம். சார் வணக்கம் சார். தலைவர் வந்து மலைக்கள்ளன் திரைப்படம் வந்து உங்கள் திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது பல வருடங்கள் கழிச்சு. இந்த படத்தை பற்றி உங்கள் கருத்து கொஞ்சம் சொல்லுங்கள் சார். எப்படி இப்போ பிரிண்ட் எப்படி இருக்குது, சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்குது, நீங்கள் பார்த்த வரைக்கும் எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
மலைக்கள்ளன் mgr நடித்த படம். mgr உக்கு முத முத கதாநாயகன், அதான் கதாநாயகன்னா ஒரு ஏழை பங்காளன்னா அறிமுகமானது மொத படம் மலைக்கள்ளன் தான். அது தமிழ் படங்கள்லேயே ஜனாதிபதி அவார்டு வாங்கின மொதல் படம், வசூலில் புரட்சி பண்ண படம். ரெண்டும் சேர்ந்து அமைகிறது கஷ்டம். இந்த படம் அமைஞ்சிருக்கு. இந்த படம் நாங்கள் பிரிண்ட்லாம் போடுறோம். அந்த நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் அந்த படத்தோட தரம், ஒளிப்பதிவு, அந்த ரெக்கார்டிங் லைவாக லைவ் லைவாக பார்க்கும்போது ஒரு ஒன் ஹவர் படத்தை போட்டு பார்த்தேன். ரொம்ப அந்த நைன்டீன் ஃபிஃப்டி வரைக்கும் படமாக ஃபீலிங் இருந்தது. அந்த இயல்பாக பே பேசுகிறது, அந்த பிளாக் அண்ட் படம் தரமாக இருக்கு. படம் பிரிண்ட் நல்லா இருக்கு. எழுபது வருஷத்துக்கு அப்புறம் அந்த பிரிண்ட் பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த அனுபவம் ஆடியன்ஸ் கிடைக்கும்னு ஆசைப்பட்றேன். mgr ரசிகர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த படம் வந்து கடைசியாக என்ன தியேட்டரில் எப்போ ரிலீஸ் ஆச்சு, ஏதாவது ஐடியா இருக்கா சார் உங்களுக்கு?
எனக்கு இப்போதைக்கு இந்த படம் எங்கேயும் ரிலீஸ் மாதிரி தெரியல.
தெரியல. ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா எல்லா எல்லா தேட்டரும் டிஜிட்டல் ஆயிடுச்சு. நான் வந்து இங்கே எயிட்டி ஃபோரில் தேட்டர் அப்போ ரெண்டு பிரிண்ட் வச்சுருந்தேன். இந்த project ஒரு project என்கிட்ட இங்கே வச்சுக்கிறேன் நான்.
Okay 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 okay
அது திரும்ப ரெனியூ பண்ணி சரி பண்ணி இதுக்குன்னே ப்ரொஜெக்ட் தனியாக வச்சுட்டேன் நான்.
okay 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 கிடைக்க மாட்டேங்குது.
அது இப்போ அந்த இன்ஜினே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ டெக்னாலஜி இப்போ இல்லை.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அதனால அந்த பிரிண்ட் போட்டோன்னா எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. நல்லா recording நல்லா அருமையாக இருக்குது.
Okay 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 சவுண்ட் இருக்கு,
sound எங்கே வரும் கரெக்டாக சவுண்ட் இருக்குது. திருப்தியாக நமக்கு படம் பார்த்து திருப்தி வர ஆடியன்ஸ்க்கு புது அனுபவம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
புது அனுபவம் கிடைக்கும். அந்த சுருள், பழைய சுருள் பிரிண்ட் சொல்றாங்களே சார், அது உண்மைதானே?
இல்லை அது வந்து இது பாலிஸ்டர் பிரிண்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் டென் பர்சன்ட் சேர்ந்து மைனஸ் இருந்தாலும் நைன்டி பர்சன்ட் பிரிண்ட் ரொம்ப நல்லா இருக்குது.
பாலிஸ்டர் பிரிண்ட் ம்
தெளிவாக இருக்குது.
நைன்டி எயிட் பர்சன்ட் தெளிவாக இருக்கு.
தெளிவாக
ஃபுல் ஸ்கிரீன்ல தான் படம்.
ஸ்கிரீன் நம்ம ஸ்கிரீனே தேர்ட்டி ஃபைவ் ஸ்க்ரீன் தான் பேபி ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாக கவர் ஆகும்.
ஆமா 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 கவர் ஆகும்.
அது ஒரு சந்தோஷம் பார்க்க நல்லாயிருக்கும். கட்டும் போது தேட்டர் கட்டும் போதே பேபி ஸ்க்ரீனே தேர்ட்டி ஃபைவ் தான் டிசைன் பண்ணும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இந்த படத்துக்கு அது பொருத்தமாக இருக்கும்.
புரட்சி தலைவர் பக்தர்கள்லாம் இது ஒரு ட்ரீட்டா இருக்கும், விருந்தா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
அது எல்லா படம் விருந்து தான், இந்த படம் ஸ்பெஷல் விருந்து.
எல்லாம் ஸ்பெஷல் விருந்தா தான். அதுதான் அதுதான் சொல்ல வரேன்.
அது ஜனாதிபதி அவார்டுங்கிறது சாதாரண இல்லை.
சாதாரண விஷயம் இல்ல. ஆமா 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 ஆமா
இது வந்து ஒரு கமர்ஷியல் படம், அவார்டு வாங்கி பெரிய விஷயம். mgr கமர்ஷியல் ஹீரோன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வான அவார்டுங்கும் போது அது என்ன வேல்யூ பாருங்க படத்துக்கு.
கண்டிப்பா. இல்ல அந்த பாடல்ல எத்தனை காலம் தான் ஏமாற்றம், அந்த பாடல் வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து ட்ரெண்டில் இருக்கு அந்த பாடல். அது
இந்த ரெண்டாவது அந்த டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா mgr அந்த ஹில்ஸில் வந்து இந்த ட்ரானில் போகும்போது அப்பவுமே பிளான் பண்ணிட்டான் பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு இருக்கு ரோபோலாம் இருக்கு, ரேப் காரன் இருக்குல்ல, அன்னைக்கே mgr தான் பயன் பண்ணாங்க.
ஆமா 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 ஆமா
இந்த சத்யா ஸ்டுடியோவில் mgr ட்ராவல் பண்ணும்போது அது புது அனுபவமாக இருக்கும்.
ஆமா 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 ஆமா
அப்பவுமே அந்த அந்த இரும்பு கம்பியில் வந்து ட்ராவல் பண்ணும்போது அது நம்ம அதிசயம் பார்த்தோம்.
புது அனுபவமா இருக்கும். ஆமா ஆமா அதிசயமா பார்த்தோம். ஆமா ஆமா அப்ப கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அப்பவுமே எப்போ கற்பனைக்கு அப்பாப்பட்ட விஷயம் தானே அதெல்லாம். அன்னைக்கு யார் நினைப்போம்மா, படம் வேற கஷ்டம்.
யாரும் நினைச்சு பார்க்கவே இல்லை அந்த விஷயம் எல்லாம். ஆமா, ஆச்சரியமா இருக்குது.
இன்னைக்கு நினைச்சா ஆச்சரியமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. அவர் அப்பவே எவ்வளவு திங்கிங் பாருங்க அவரு தலைவருக்கு. அந்த மாதிரி
அந்த ப்ரொடியூசரு mgr உடைய ஐடியா ஒரு எப்படி ஒரு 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 மலைக்கள்ளன், ஒரு மக்கள் நேசிக்கிற மலைக்கள்ளன் எப்படி இருந்தாங்கிறத லைவாக காமிச்சாங்க பாருங்க.
லைவா காமிச்சாங்க. ஆமா ஆமா ஆ- ஆமா ஆமா கண்டிப்பா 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 கண்டிப்பா.
வசனம் ரொம்ப நல்லா இருக்கும் mgr வசனம் பார்த்தீங்கன்னா. அது இன்னைக்கும் பஞ்சு வசனம் அதான் அப்போ ஆரம்பம்.
அதுதான் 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 அதுதான்.
mgr உருவமும் முகமும் அடேப்பா,
கண்டிப்பா கண்டிப்பா. அதெல்லாம் இன்னைக்குமே மறக்கவே முடியாது. அவர் தோற்றம் அழகும் மறக்கவே முடியாது.
உடற்கட்டு முகவெட்டு
கண்டிப்பா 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 சார். அஹ் இந்த படம் வந்து உங்க திரையரங்குக்கு வந்து ஒரு வெற்றி படமாவே அ- அமையணும். ஒரு ரீஎன்ட்ரி
வெற்றி வெற்றி படம் தான் அது. திரும்ப இன்னும் வெற்றி ஆகும்.
அதுதான் சொல்றேன், இன்னொரு வெற்றியா வரணும் உங்களுக்கு. அஹ் பக்தர்கள் எல்லாருமே, புரட்சித்தலைவர் பக்தர்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து அஹ் இந்த திரையரங்கம் நிரம்பி உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுப்பாங்கன்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறோம். அஹ் தலைவர் பக்தர்கள் என்ன சொல்லணும் சொல்லிடுங்க.
அது நீங்கள் வந்து ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
கொஞ்சம் படம் பார்த்தா உங்களுக்கே ஒரு எனர்ஜி கிடைக்கும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அதானே கே கேட்குறாங்க ரசிகர்கள்லாம். இன்னைக்கு அவர் அவரை மிஞ்ச ஆள் வரலைங்க.
இல்ல இல்ல யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. ஆனா அவரை அவரை ஃபாலோ பண்ணி வேணா வரலாமே தவிர்த்து அவர் வந்து
அந்த இல்லை அது வந்து அவர் வந்து இன்னைக்கும் குடிக்கக்கூடாது, சீரட் பிடிக்கக்கூடாது, ஒரு பாலிசியை பாலிசி சொல்லலாம், ஆனால் கடைப்பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆஹ் இன்னைக்கு வரைக்கும் ஆமா ஆமா சொல்லலாம்,
அவர் கடைப்பிடிச்சார் அந்த ஃபீல்டில்.
கஷ்டம். கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அண்ணா சொல்லுவார், வாய்ப்பு கிடைச்சா கெட்டு போவான்னு. வாய்ப்பு கிடைச்சா mgr வந்து அதை கரெக்டாக பயன்படுத்தி கடைசி வாழ்ந்து காமிச்சார்.
பயன்படுத்தி வாழ்ந்து காமிச்சார். ஆமா, அந்த மாதிரி வாயில சொல்லலாம் நிறைய பேர், அதை செயல்ல நடைமுறையில கொண்டு வர முடியாது.
ஆமாம், குடிக்கா குடிக்கான்னு சில பேர் சொல்லுவோம், தப்பு சொல்லுவோம். அதை நம்ம பயன்பட நம்ம எப்படி கடைப்பிடிக்கும் முடியாது.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. முடியாது முடியாது, கஷ்டம் தான்,
சுற்றி சொல்கிறது ஈஸி, ஆனால் அதை நீங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்.
அதை வந்து அவர் குறிப்பு காமிச்சார், இல்லை குறிப்பு பண்ணார்.
ஃபாலோ பண்ணாரு. ஆமா ஆமா ஆமா. கண்டிப்பா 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 கண்டிப்பா. சரிங்க சார், உங்க பொன்னான நேரத்துல தலைவர் பக்தர்கள் பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
சரி,
அஹ் கண்டிப்பா திரைப்படத்துல சந்திப்போம் சார்.
எங்களுக்கு அவர் ரசிகர்னா பெருமை தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
mgr படம் பார்ப்பேன், எல்லா படமும் பார்ப்பேன் நான்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அவங்களெல்லாம் அவர் நினைக்கும் போது நமக்கு ஒரு நம்ம பழைய இடத்துக்கு நடந்து போன மாதிரி இருக்குது. இது ரிலீஸ் பண்ண நம்ம சந்தோஷம்தான்.
சார். எந்த ஒரு தலைவருக்குமே வந்து வருஷத்துல ஒரு வாட்டி தான் பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. இவருக்கு மட்டும்தான் வருஷம் ஃபுல்லா கொண்டாடுவாங்க. எல்லா மாவட்டத்திலையும் எல்லா ஊர்லயும் வந்து மந் மாசம் மாசம் ஒரு பிறந்தநாள் விழா இவருக்காக கொண்டாடப்பட்டுட்டே இருக்கு இன்னைக்கு வரைக்கும்.
ஏங்க இன்னைக்கு ஒருத்தன் சினிமா அரசு ரெண்டுமே சினிமா அரசு நம்மளோட பிளட்ல சேர்ந்துருக்கு.
ஆமா ஆமா கண்டிப்பா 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 சார்.
ரெண்டுமே சக்ஸஸ் பண்ண அவர் தானே. யாருக்கு முடியும் பார்க்கலாம்.
யாராலும் முடியாது சார், யாராலும் முடியாது.
ஒரு துறை வர முடியாது, ரெண்டு துறை ரெண்டு பேரும் காலை வச்சு ரெண்டு வெற்றி பண்ணார்ல, அவர் ஒருத்தர் தானே அது.
கண்டிப்பா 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 சார், கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்க சார், ரொம்ப நன்றி.
சரி,
உங்கள் பொன்னான நேரத்தில் நாங்கள் எங்கள் சேனலுக்கு பயன்படுத்துனதுக்கு. திரையரங்கில் எப்படி கூட்டம் வருது, தலைவர் பக்தர்கள் எல்லாம் அனைவரும் வருவாங்க அப்படின்றத எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம் சார்.
நானும் அது மாதிரி எதிர்பார்க்குறேன் உங்க மாதிரி.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
நன்றி நன்றி.